தாய்மாருடைய ஈமான் சரியாயிடுச்சுன்னா பாய்மார்கள் ஈமானும் சரி ஆயிரும் தானா. ஏன்னா அங்க சரியாயிடுச்சுன்னா வாழ்க்கையில் வெற்றி பெற்ற எந்த ஆண்களாக இருந்தாலும் அந்த வெற்றியின் பின்னணியில் நிச்சயமாக ஒரு பெண்மணி இருப்பார்கள். வெற்றி பெற்ற எந்த ஆண்களுடைய வரலாற்றையும் நீங்கள் எடுத்து பாருங்கள், அந்த வெற்றி பெற்ற ஆண்களுடைய வெற்றியின் பின்னணியில் நிச்சயமாக ஒரு தாய்மார்கள் இருப்பார். வந்திருக்கக்கூடிய தாய்மார்களை நீங்கள் அப்படிப்பட்ட தாய்மார்களாக ஆக வேண்டும் என்று நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா பெண்ணுங்கிறதும் நாலு நிலையில தான் இருக்க முடியும். ஒன்று தாயாக, சகோதரியாக, மனைவியாக, தான் பெற்றெடுத்த பிள்ளையாக. எந்த நிலையில் பார்த்தாலும் சரி, ஒரு பெண்மணி இடத்தில் அவர்களிடத்தில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றம், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தாக்கம் இருக்கிறதே, ஆண்களுடைய மகத்தான வெற்றிக்கு அது அடிப்படை என்பதில் சந்தேகமே இல்லை. கதை அல்ல, ஹதீசுகளிலே உள்ள செய்தி, வரலாறுகளிலே உள்ள செய்தி, நடைமுறை உண்மை இது. எத்தனை மனிதர்களை வேண்டுமானாலும் பார்க்கலாம். வாழ்க்கையில வெற்றி பெற்றாங்கன்னா அந்த வெற்றியின் பின்னணியில் நிச்சயமாக ஒரு பெண்மணி இருந்தே தீருவார்கள்.